ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
அதாவது முகம் அழகாக இருக்குன்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும்.
ம்
ஆனால் மங்கு வந்து அந்த முகத்தோட அழகையே கெடுத்துரும்.
ம்
அப்போ இது எப்படியாவது போக வைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. அப்போ அது சரியான முறைக்கு அதை தீர்வு கண்டு எப்படிங்க அது மங்கை நீக்கி அழகாகிறது?
ம் அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி sukumar. முகத்தில் உள்ள மங்கு மறைவது. இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து அங்கங்கே வந்து கருப்பு திட்டுகள்லாம் வந்திருக்கு இல்லையா? பொதுவாக முகத்தில் வரக்கூடிய மங்கு என்பது உடம்பின் இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பினுடைய அறிகுறி. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ மங்கை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்ப வெளிப்புறமாக ஏதோ ஒரு கிரீமெல்லாம் பூசி அதில் அதை மறைத்து கொள்வது, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த தீர்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சிறந்த தீர்வாக இல்லை. ஆனால் மங்கு இயல்பாகவே வந்து மறைந்து விடும். மறைந்து விடக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும். இப்போ என்னங்க காரணம்? இப்போ மங்கு வந்து என்ன நிறமாக இருக்குங்க? பொதுவாக ஒரு ப்ரௌன் நிறமாக இருக்குது இல்லையா? ஒரு கருப்பு நிறமாக இருக்குது, அப்படித்தானே? அப்போது இந்த ப்ரௌன் நிறமும் கருப்பு நிறமும் வந்து பார்த்திங்கன்னா எதனுடைய வெளிப்பாடுன்னு கேட்டிங்கன்னா சிறுநீரகம் அப்படிங்கிற நம்முடைய உள் உறுப்பினுடைய அடையாளம். இது பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த சிறுநீரகம் அட்ரினல் இந்த ஹார்மோன் சம்பந்தமான பாதிப்பை அதை வெளிப்படுத்தலாம். இல்லை என்றால் நீங்கள் போதிய அளவுக்கு நீர்ச்சத்து தேவையான அளவுக்கு நீங்கள் உட்கொள்ளாமல் இருக்கிறீங்க, அதாவது தண்ணீர் வந்து குடிக்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தலாம். உடம்பு வந்து வறண்டு போச்சு அப்படின்னாலும் கருத்து போயிடும் இல்லையா? அப்போ இதையெல்லாம் நீங்கள் சரி செய்துக்கணும் முதல்ல. பாருங்கள், ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு மங்கை வந்து நாம் தீர்ப்பது அல்ல மங்கை ஒழிப்பது என்பதுதான் சரியான வழி. அதை விட்டுட்டு மங்குக்கு மட்டும் ஏதாவது மேற்பூச்சு அப்படிங்கிறது சரியானதல்ல. சரி, இப்போ இந்த வழிமுறைகள்லாம் செய்தாச்சு, இதைய நீர் சத்தையெல்லாம் பராமரித்தாச்சு. அட்ரீனல் அப்படிங்கிற ஹார்மோனுடைய இது வந்து சீரான அளவில் இருக்கிறதுக்காக மனநிலை உடல்நிலை இதையெல்லாம் சரியாக பராமரிப்பது, இதையெல்லாம் நம்ம பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மங்கு வந்து இருக்கிறது அப்படின்னா இதுக்கு ரொம்ப எளிமையான வழி என்னன்னு கேட்டிங்கன்னா முல்தானி மட்டி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. முல்தானி மட்டி பவுடர், இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது. இதைய வந்து பார்த்திங்கன்னா பால் ஆடை அல்லது தயிர் ஆடை, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் கலந்துக்குங்க. இது ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு மங்கு இருக்கக்கூடிய இடங்களில் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மங்கை ஒழிச்சிடும். இது எவ்வளோ நேரம் போட்டு வச்சுருக்குங்க கேட்டிங்கன்னா ஒரு போட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முகம் கழுவிடலாம், இது போக்கிடும். அதேமாதிரி ரோஜா இதழ்கள் இருக்குது இல்லைங்க, பன்னீர் ரோஜா இதழ்கள், இதையை வந்து அரைச்சி பொடியாக்கி வச்சுக்குங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஜா இதழும் ஆரஞ்சு பழ தோலுடைய பவுடரும், ஆரஞ்சு பழ தோலும் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கிடைக்குதுங்க நாட்டு மருந்து கடைகளில். அப்போது இந்த இரண்டு பொடிகளை வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் விட்டு கலந்துக்கணுங்க. பன்னீர் கலந்து, அதாவது பன்னீர் ரோஜா இதழுடைய பொடியுமே ஆரஞ்சு பழத்துடைய தோல் பொடியுமே பன்னீரில் ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்துக்கிட்டு இதை வந்து மங்கு இருக்கக்கூடிய இடங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. இதை செய்துட்டு வந்தீங்கன்னாலும் மங்கு என்பது முழுமையாக மறைஞ்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து இருபது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வந்து இதை அப்ளை பண்ணுற மாதிரி இருப்பீங்க. பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா மங்கு என்பது இல்லாமல் போய்விடும். நன்றி, வணக்கம்.